யாரை விழுங்கலாமோ என்று கர்ச்சிக்கிற சிங்கம் போல அந்த பிசாசு சுற்றித் திரிகிறது. எச்சரிக்கை! கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தப்படுங்கள். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமைக்கு விலகி ஓடுங்கள். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த முதலாவது முத்திரை பரிசுத்தவான்களை விழத்தள்ளுகிற முத்திரையாக இருக்கிறது. இன்றைக்கும் கூட நட்சத்திரங்களாக மின்னிக் கொண்டிருக்கிற அநேக மேன்மையான ஊழியக்காரர்களை அந்த பிசாசு விழத்தள்ளிக் கொண்டிருக்கிறான். ஊழியர்களுக்காக ஜெபிக்க வேண்டிய காலம் இது. ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளும் ஒவ்வொரு ஊழியர்களும் நட்சத்திரங்களாக மின்னிக் கொண்டிருக்கிற ஊழியர்களுக்காக ஜெபிக்க வேண்டிய காலம் இது. ஒருவரை ஒருவர் குறை சொல்லிக் கொண்டு தேவ நாமத்தை தூசிக்க வேண்டிய காலம் அல்ல இது.
மாரநாதா, இயேசு வருகிறார்.